ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாயன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாயப்பா, நான் உங்களை வேண்டி விரும்பி வழங்கி இன்றைக்கி நான் ஒரு தூண்டில்ல மாட்டின புழு போல துடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். என்னால் இதிலிருந்து தாங்க முடியல, என்னை இதிலிருந்து வெளில காப்பாற்றுங்க அப்படின்னு நிறைய பக்தர்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா? அந்த பக்தர்களை காப்பாற்றி பெரிய அளவில் எப்படி சாயப்பா உங்களை கொண்டு போய் புகழின் உச்சியில் வைக்க போகிறாருங்கிறத இந்த பதிவில் நீங்கள் முழு நம்பிக்கையோடும் பொறுமையோடும் கேட்டு பாருங்கள். யாமிருக்க பயமேன், நம்பிக்கை பொறுமை மிக்க பக்தி கொள் என்றாய். எத்தனை காலம் பொறுமை காப்பேன், பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டே. நான் உயர்கடவுள் இல்லையே, ஜனன மரணம் எய்தும் அற்ப மானிட பிறவியே. காலம் கடந்து விட்டதே, என்னையும் தாண்டி பலர் முன்னேறி சென்று விட்டனரே. கவலையில் நெஞ்சம் கனக்கிறதே, தோல்வியில் துவண்டு வேதனையில் மாண்டு தூண்டிலிட்ட புழு போல் துடிதுடிக்கும் பக்தனுக்கு இறங்கி வந்து வேண்டிய 16 செல்வம் மிக்க வளமான வாழ்வும் சீரும் சிறப்பும் ஆரோக்கியமும் ஆயுளும் புகழும் தரும் வெற்றியையும் தன தானியம் அனைத்தையும் இனிதே தந்திட விரைந்து வந்து அருள்வாய் புண்ணிய நகர் சீரடிவாசா சாயிநாதனே. சாயப்பா, உங்களை நீங்கள் எப்படி அந்த ஒரு தூண்டிலில் சிக்கின புழு போல் நீங்கள் துடிச்சிட்டு இருக்கிறீங்களோ அதுலேருந்து காப்பாற்றி மிக பெரிய உச்சியில் புகழின் உச்சிக்கே கொண்டு செல்வார். நம்பிக்கை பொறுமை வைத்தாலே போதும்.